அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பொதுவாக நட்சத்திரங்கள் 27 அப்படின்னு தெரியும். ஒவ்வொரு நட்சத்திரத்துங்களுக்கும் பல்வேறு தன்மைகள், இயல்புகள் இருக்குது. அதை பற்றி நம்ம நிறையா பார்த்துருந்தாலும் சில விட்டுப்போன விஷயங்களை இந்த பதிவில் நான் சொல்ல இருக்கிறேன். அஸ்வினி நட்சத்திரம் இது குதிரை வடிவம். இந்த குதிரை வடிவம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டால், இந்த நட்சத்திர கூட்டங்கள் 3 நட்சத்திர கூட்டம் குதிரை தலையை போல் வானத்தில் காணப்படும். ஒரு மனிதன் குதிரையில் சவாரி செய்வது போலவும் தெரியும். ஸோ அதனால் ஆதி காலத்தில் முனிவர்கள், ரிஷிகள் அந்த நட்சத்திரம் தங்கள் கண்களுக்கு எந்த விலங்கை ஒத்து காணப்படுகிறதோ அந்த விலங்குடைய வடிவத்தை அந்த நட்சத்திரத்திற்கு அடையாளமாக சொன்னார்கள். அப்படி பார்க்கும்போது இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தமிழ் பெயர் அசுபதி, வடமொழி பெயர் தான் அஸ்வினி. கிரேக்கத்தில் இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா கேஸ்டர் மற்றும் போலக்ஸ் அப்படிங்கிற பேர். அரபுல அஷரன், சீன பெயர் லியூ. ஸோ அப்போ ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் அஸ்வினிக்கு என்ன பேர் அப்படின்னு நம்ம பார்த்தாச்சு. அஸ்வினி நட்சத்திரங்கள் எப்படி இது ஆரம்ப காலத்தில் புராண கதைகள் என்ன சொல்லுது இந்த நட்சத்திரத்தை பற்றி அப்படின்னு கேட்டால், சூரியன் தன்னுடைய மனைவி பேர் உங்களுக்கு தெரியும் சஞ்சனா. 2 பேரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வர்றாங்க. திடீர்னு சூரியனுடைய வெப்பமானது சஞ்சனாவால் தாங்க முடியல. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய நிழலை தன்னை மாதிரியே அவர் கூட விட்டுட்டு இந்த அம்மா கொஞ்சம் பிரிஞ்சு போயிடுறாங்க. திரும்ப கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சூரியனுடைய வெப்பமெல்லாம் குளிர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் திரும்பி வந்து அவர் கூட வாழ்கிறப்ப பிறந்தவங்க தான் அஸ்வினி குமாரர்கள் எனப்படும் குதிரை முகம் கொண்ட இரட்டையர்கள். இவர்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் ஆரம்பிக்கிறப்போ வானத்தில் தங்க ரதத்தில் அமிர்த பாத்திரத்துடன் வானத்தில் போகிறாங்கன்னு புராண கதைகள் சொல்லுது. சரி, இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சில சிறப்பு பண்புகள் இருக்குமே, என்ன அப்படின்னு கேட்டால், அஸ்வினி நட்சத்திரம் எப்பயுமே வேகத்துக்கு தான், குதிரை வடிவம், ஹார்ஸ் பவர், குதிரை வடிவம் அப்படியா. அதனால் இவங்க வேகத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, வேகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு இயக்க நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, க்ரியேட்டிவ் மைண்ட் அதிகமாக இருக்கும். புதுசு புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற திங்கிங் பயங்கரமாக இருக்கும். ஒரு சயின்டிஸ்ட் ஆகட்டும், ஏதாவது ஒரு கருத்துக்களை முன்னோக்கி சொல்கிறவங்களாகட்டும், எதை சொன்னாலும் நம்ம நினைக்கிற சொல்கிறதுக்கு ஒரு தில்லு கட்ஸு வேணும். அது இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குது. இவங்க வீரமும் தைரியமும் அதிகமாக இருக்கிறனால பெரும்பாலும் இராணுவங்களில் சேர்றதுக்கு இவங்க ஆசைப்படுவாங்க. படைகள், எந்த படைகளாக இருக்கட்டும், இராணுவ படை, போலீஸ் படை, மிலிட்ரி, மற்ற படைகள், அதில் எல்லாத்துலேயுமே இவங்க வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் பயங்கரமாக இருக்கும்.
வேகமாக இவங்களுடைய திங்கிங் செயல்பாடுகளாக வெரி ஆக்டிவாக இருக்கும். சில சமயம் வந்து வேகத்தில் கொடுக்குற இம்பார்ட்டன்ட் இவங்க வேகத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. டக்குன்னு அந்த காரியம் முடிக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முக்கிய திங்கிங்காக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, சில சமயம் வந்து இவங்க வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் இவங்க சொன்ன சொல்லியே காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரிலாம் சில காலகாலம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்க நான் ஏதாவது ஒரு போர் வீரனுக்கு உள்ள குணம் அப்படியே இவங்ககிட்ட பிரதிபலிக்கும். என்னன்னு கேட்டால், தனக்கு இடையூறுகளாக எது இருந்தாலும் அடி வெட்டி தூள் கிளம்பிட்டு தன்னுடைய இலக்கை நோக்கி செல்லக்கூடிய ஒரு அசாத்தியமான துணிச்சல் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இருக்குது. சில சமயம் குழந்தைத்தனமாகவும் இருப்பாங்க. அஸ்வினில் சில பேர் இர்ரெஸ்பெக்டிவாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் இப்போ வண்டி வாகனங்களை போகிறீங்க இல்லையா, வண்டி வாகனங்களை போய் வேகமாக போய் ஃபைன் கட்டுறதுலாம் அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. நல்லா கவனித்து பாருங்கள். வண்டி வாகனங்களை சென்று வேகமாக போய் கவர்மெண்ட்டுக்கு பெனால்ட்டி கட்டுறதுல இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர்கள் அதிகமாக இருப்பாங்க. வாகனத்தை விரைவாக ஓட்டுறதுன்னு விருப்பப்படுவாங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன ஒரு மிகப்பெரிய மற்ற ஒரு ஹேபிட்னா, மற்றவங்களுடைய நோயை குணப்படுத்தும் ஆற்றல் இவர்களுக்கு அதிகமாக உண்டு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க டாக்டராகவோ நர்ஸாகவோ அல்லது ஒரு ஹீலிங் மெடிசன் பண்ணக்கூடிய ஒரு மருத்துவர், எந்த துறையாகட்டும் அந்த துறையாகட்டும் அந்த துறையில் மருத்துவராக பணியாற்றினாங்கன்னா இவருக்கு வந்து எஸ்பெஷலி மற்றவர்களுடைய நோயை குணப்படுத்தக்கூடிய ஆற்றலானது அபரிதமாக இருக்கும். சரி சார், இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை எப்படி பார்க்குறது, நம்ம வானத்தில் எப்படி தெரியும், ஏகப்பட்ட நட்சத்திரம் இருக்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் இரவு 10 மணிக்கு, அதாவது கார்த்திகை வந்து 20ஆம் தேதிக்கு மேலே நடுக்குச்சியில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும். அந்த கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி டிசம்பர் 10 மணிக்கு தான் பார்க்க முடியும். குதிரை முகம் போல் தெரியும். உச்சியில் பார்த்தீங்கன்னா குதிரை முகம் போல் தெரியும். ஸோ இதை வச்சு அது வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தை நீங்கள் டிசம்பர் மாதம் இரவு 10 மணிக்கு கார்த்திகை 20ஆம் தேதிக்கு மேலே தான் வந்து உச்சியில் நடு உச்சியில் பார்த்தீங்கன்னா குதிரை முகத்தை போல் அஸ்வினி நட்சத்திரமானது தெரியும். ஸோ அஸ்வினி நட்சத்திரத்தில் ப்ராப்பர்ட்டியில் இதுவும் ஒன்று. அஸ்வினி நட்சத்திரத்தில் சில கிரகங்கள் நின்றுச்சுன்னா அது குறிப்பிட்ட டிகிரியில் இருந்தால் அது மிக பெரிய கெடுதலை கொடுக்கும். அது என்னென்ன டிகிரின்னு பார்க்கலாம். சந்திரன் இருக்கார் இல்லையா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சந்திரன் வந்து 8வது பாகையில் இருந்தால் அது வந்து பிரச்சனை. சனி வந்து 10வது பாகையில் இருந்தாலும் பிரச்சனை. கேது 8வது பாகையில் இருந்தாலும் சரியான நற்பலன்களை தராது. ஸோ அப்போ அஸ்வினி நட்சத்திரம் வந்து நிலத்தத்துவம், சரிங்களா? இது உடலில் வந்து பாதத்தில் மேல் பகுதியை குறிக்கும். கருடன் வந்து அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்லுவாங்க.
பிரயாணங்கள், போக்குவரத்துகள், விரைவான பயணம், இது எல்லாமே அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தது. மொத்தத்தில் அஸ்வினி நட்சத்திரம் வேகம், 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 எதிலும் வேகம், எல்லாத்திலுமே வேகம். ஒரு காரியத்தை விரைவாக முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்ககிட்ட அதிகமாக இருக்குது. நிதானம் இல்லாமல் வேகமாக ஃபஸ்ட்டு காரியம் முடிக்கணுமே அப்படிங்கிறது வேகத்துக்கு தான் இவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க, விவேகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அஸ்வினி நட்சத்திரம் ஒரு மருத்துவ நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்பயுமே ஒரு ஹீலிங் பவர் கொண்ட நல்ல மனிதர்கள். இவர்கள் மருத்துவர்களாக இருந்தால் மிகப்பெரிய கைராசியான மருத்துவர்கள் அப்படின்னு பேர் வாங்குறதுக்கு மிகப்பெரிய நல்ல யோகம் காத்திருக்கிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா நான் போகிற அனைத்து வீடியோக்களும் ஆடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.